ஹாய் காய்ஸ், அன்றைக்கி ஒரு நாள் நாங்கள் காரில் வந்து மகாபலிபுரத்துக்கு போகிறதுக்காக இருந்தோம். நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கினே காரில் பாட்டு கேட்டுக்கிட்டே போயிட்டு இருந்தோம். அப்புறம் லஞ்சுக்கு பசி எடுக்குதுன்ட்டு நாங்களும் ஒரு ஹோட்டலுக்கு வந்து அங்கே ஜாலியாக சாப்பிட்லான்ட்டு இருந்தோம். அங்கே வந்து நல்லா மூங்கில வச்சு செஞ்சு ரொம்பவே டெக்கரேஷன்ஸ் பண்ணி செம்மையாக கொடுத்தாங்க. அப்புறம் நாங்கள் ஆர்டர் பண்ணதில் கொஞ்சம் லேட்டாக வந்துச்சு. பட் டேஸ்ட்டெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. பிரியாணிலாம் செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் பன் பரோட்டாலாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். செம்மையாக இருந்துச்சு மகாபலிபுரத்தில் பக்கத்தில். அப்புறம் நாங்கள் மகாபலிபுரத்தோடைய என்ட்ரன்ஸ் ஆண்ட வந்துட்டோம். அங்கே ரொம்ப அந்த என்ட்ரன்ஸ்லாம் செம்மையாக இருந்துச்சு. சிங்கம் இதெல்லாம் போட்டு யானைலாம் கீழே வச்சு. அப்புறமா நாங்கள் அங்கே இருக்க மகாபலிபுரத்தோடைய பீச்சுக்கு வந்து அங்கே ஜாலியாக விளாட்னோம். அந்த கடல் அலையெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே ஜாலியாக இருந்தோம். நாங்கள் அங்கே மணல்லலாம் விளாடி ரொம்பவே ஜாலியாக இருந்தோம். காலெல்லாம் உள்ளே வச்சு அலையில் அப்படியே வந்து செம்மையாக இருந்துச்சு. நாங்கள் அப்புறம் ஜூஸ் கடைக்கு போயிட்டு அங்கேயே பக்கத்தில் ஜூஸ் குடிச்சிக்கின்னு இயற்கையை பார்த்துக்கிட்டு அப்படியே கார்ன் சாப்பிட்டுட்டு பக்கத்துலேயே கேம்ஸ் இருந்துச்சு, ரிங் கேம்ஸ். அதெல்லாம் நாங்கள் விளையாடிட்டு இருந்தோம். நிறைய பொருள் இருந்துச்சு, டபுள் டபுளாக இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் ஜெயிச்சிட்டு இருந்தோம். அப்புறம் மறுபடியும் அந்த அலைகளெல்லாம் பார்த்துட்டு உள்ளெல்லாம் செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் அந்த அலைக்கு பாய் சொல்லிட்டு வந்துட்டோம். Bye guys.